தாங்கள் இந்த இடத்திற்கு சொந்தமானவர்கள் என்று காட்டி மக்களை அடக்குமுறை செய்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள்.
இந்த போராட்டக்காரருக்கு எதிராக எல்லாருமே திரும்பி நிற்கிறாங்க. ஏனெண்டா கூட சிங்களவர்கள் கூட அதிகளவான சிங்களவர்கள் வந்து போராட்டக்காரரோட முரண்படுற மாதிரியான தான் செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டு வருது.
இவர்கள் தமிழ் மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கு வருவதென்பது தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு விடயம்.
அதிகளவான போலீஸ் இராணுவர்களோட அந்த தண்ணி, அதாவது கலவர ஆட்களை அடக்கிறதுக்காக தண்ணி அடிச்சு கொண்டு வர அந்த வாகனத்தை கூட இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறேன்.
அவர்கள் சுதந்திரமாக வந்து போலீசாரின் பாதுகாப்புடன் இன்று இந்த விகாரைக்குள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் கேட்பாரற்று வெயிலிலே வீதிகளில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, தையிட்டி விகாரைக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 2025 6ஆம் மாதம் 10ஆம் தேதி அன்று, அதாவது இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த தையிட்டி விகாரி முன்பாக போராட்டம் இடம்பெறுவது வழமை. அதாவது இந்த மக்களுடைய காணிகளை மீள பெறணும் என்ற ஒரு குறிக்கோளை முன்னிட்டு வழமையாகவே இந்த போராட்டம் இடம்பெறுவது. ஆனால் இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான ஒரு கலவரம் ஏற்படுற ஒரு பூமி மாதிரி தான் இந்த தையிட்டி இருக்குது. என்ன காரணம்னா, அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர், அதிகளவான பாதுகாப்பு இராணுவர்கள் எல்லாருமே குவிக்கப்பட்டு இந்த போராட்டக்காரருக்கு எதிராக எல்லாருமே திரும்பி நிற்கிறாங்க. ஏனெண்டா கூட சிங்களவர்கள் கூட அதிகளவான சிங்களவர்கள் வந்து போராட்டக்காரரோட முரண்படுற மாதிரியான தான் செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டு வருது. இப்போ இந்த விடயத்தை நான் எப்படி பார்க்கிறேன்னா, இப்போ அரசாங்கமே இந்த தமிழர்களை எதிர்த்து நிற்கிற மாதிரி. என்ன காரணம்னா, தமிழ் சைட்டில் இருந்து 4 பேர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் இந்த ஒரு போராட்டத்துக்கான எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல், அவங்களுக்கான ஒரு சார்பாக இல்லாமல் ஒரு தனித்து நிற்கிற மாதிரி தான் இந்த தமிழருடைய நிலைமை இப்போ இருக்குது. அதாவது இன்றைய தினம் பார்க்கணுமெண்டா உலகாலம் இடம்பெற்ற போராட்டத்தை விட இது ஒரு கலவர பூமியாக தான் இருக்குது. ஏனென்றால் அதிகளவான போலீஸ் இராணுவர்களோட அந்த தண்ணி, அதாவது கலவர ஆட்களை அடக்கிறதுக்காக தண்ணி அடிச்சு கொண்டு வர அந்த வாகனத்தை கூட இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறேன். அவ்வளவு கலவர பூமியாகிற நிலைமையில தான் இப்போ இந்த தையிட்டி விகாரை இருக்குது, தையிட்டி இடம் இருக்குது. அதை தான் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடக்குது, ஒவ்வொரு மணித்தியாலமும் என்ன நடக்குன்ற விடயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தருவேன். Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நிற்கிற இடம் தையிட்டி விகாரைக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இங்கே ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு போராட்டங்கள் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் இன்றைய தினம் அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர், அதிகளவான ஒரு பெரிய ஒரு கடும் போராட்டம் இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இஞ்சால் பகுதியில் பாருங்க, வாகனங்கள், அதாவது அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தரை கொண்ட வாகனங்களும் வந்து நிற்குது. அதோட இங்கேயும் பக்கத்தில் பாருங்க, அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர் உள்ள வாகனங்கள் வந்து நிற்குது. இஞ்சால போராட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். அதோட கொஞ்சம் ஒரு கலவரம் ஏற்படுற சூழ்நிலையாகத்தான் இருக்குது பாருங்க. ஏன்னா வழமையாக போராட்டம் இடம்பெற நேரங்கள்ல இப்படியான அதிகளவான கலவரங்கள் இடம்பெறலாம். இன்றைய தினம் அதிகளவான கலவரங்கள் ஏற்படுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க, இங்க எல்லாருமே போராட்டக்காரர்கள் நிற்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் தையிட்டி பிரதேசத்திலே சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திஸ்ஸ விகாரையினுடைய போராட்டத்திற்காக தென்னிலங்கையிலிருந்து என்னோட சில நண்பர்களும் இங்கு வருகை தந்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பூரண தினத்திலும் இங்கு நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று குறிப்பாக பொசன் தினத்திலே தென்னிலங்கையில் ஒரு விடயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சில இனவாதிகள் லட்சக்கணக்கிலே தென்னிலங்கையிலிருந்து மக்களை கூட்டி வந்து இந்த இடத்தில் தாங்கள் இந்த இடத்திற்கு சொந்தமானவர்கள் என்று காட்டி மக்களை அடக்குமுறை செய்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய முயற்சி பெரிதாக பலிக்கவில்லை. சிங்கள ராவை என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தமிழ் மக்களினுடைய நினைவேந்தல் நிகழ்வை கடந்த 3 வருடங்களாக கொழும்பில் நிகழ்த்தும் பொழுதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து குழப்பி காலால் உதைத்து அங்கு இருப்பவர் தமிழர்களை விடுதலை புலிகள் என சித்தரித்து தீவிரவாதிகள் என கத்தி குளறி கூச்சலிட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த கேவலமானவர்கள் தான் இன்று இந்த விகாரைக்குள் இருக்கின்றார்கள், தற்பொழுது இருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கு வருவதென்பது தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு விடயம். நாங்கள் சாதாரண சிங்கள மக்களோடு உரையாடுவதற்கோ அவர்களோடு உறவாக இருப்பதற்கோ நட்பாக இருப்பதற்கோ தயாராக இருக்கின்றோம். ஆனால் சிங்கள ராவய போன்ற அமைப்பில் இருப்பவர்கள் இனங்களுக்கிடையிலே குரோதங்களை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையிலே முரண்களை ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நபர்கள் அவர்கள் சுதந்திரமாக வந்து போலீசாரின் பாதுகாப்புடன் இன்று இந்த விகாரைக்குள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் கேட்பாரற்று வெயிலிலே வீதிகளில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேறுபாட்டை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கும் ஒரே காரணத்தினால் தமிழினம் கடந்த 75 வருடங்களாக பாரிய அடக்குமுறைக்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடக்குமுறையின் இன்னும் ஒரு வடிவமாக அவர்களுடைய இடங்களை தொடர்ச்சியாக கைப்பற்றுவதும் அவர்களை இடமற்றவர்களாக்குவதும் அவர்கள் பெரும்பான்மையாக வசித்து வந்த இடங்களிலே அவர்களை சிறுபான்மை மக்களாக்கி அவர்களை உரிமையற்றவர்களாக்கி அவர்களுக்கான அங்கீகாரத்தை குறைத்து அவர்களை இந்த நாட்டிலே மூன்றாம் தர பிரஜைகளாக்கி அவர்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம் என்பவற்றை அழித்து ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை முழுமையாக பௌத்த சிங்களவர்களுக்குரிய நாடாக மாற்றுவதற்கான அத்தனை வேலை திட்டங்களும் இன்று இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் மேல் திணிக்கப்பட்ட போர் முடிவுக்கு வந்தாலும் கூட தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்கின்ற விடயங்கள் இன்று வரை முடிவுக்கு வரவில்லை என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்திலுமே தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழக்கூடாது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு அரசும் தனக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்துவதோடு பௌத்தர்கள் தங்களுக்கு இருக்கின்ற அதைவிட மேலான அதிகாரத்தை 9ஆம் சரத்திலே வழங்கப்பட்டிருக்கின்ற பௌத்தத்துக்குரிய முன்னுரிமை என்கின்ற அந்த அதிகாரத்தையும் மகாநாயக்க தேரர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தையும் பௌத்த பேரினவாதத்தையும் முழுமையாக தமிழ் மக்கள் மேல் பிரயோகித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதன் விளைவுகளைத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிகார பகிர்வு என்கின்ற விடயத்தை முன்வைத்து கடந்த 75 வருடமாக போராடிய இனம் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அனைவரும் வலு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இங்கு சுதந்திரத்தோடு நிம்மதியாக வாழ்வதற்கான உரிமை உடையவர்கள் என்பதை நாங்கள் மீண்டும் ஆணித்தனமாக இந்த சிங்கள அரசாங்கங்களுக்கு சொல்ல வேண்டும். எத்தனை பேர் சென்றாலும் சரி, யார் ஒதுங்கினாலும் சரி, உரிமைகளை கேட்பதற்கான மக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு குரல் கொடுப்பதோடு இங்கு வாழ்கின்ற மக்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இங்கு வரும் நபர்கள் இந்த இடத்துக்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பதையும் நான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, அரசாங்கம் இப்படியான நிகழ்வுகளை பாராமுகமாக இருக்கின்றது, அமைதியாக இருக்கின்றது. அத்துடன் அரச சார்பிலே 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள். இந்த 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வளவு மோசமான இந்த விளைவுகளுக்கும் இந்த நடவடிக்கைகளுக்கும் இன்று வரை குரல் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அனைவரும் இந்த மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும். எங்களது உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் தொடர்ச்சியாக போராட வேண்டும். நன்றி.
பாருங்க, இதுதான் அந்த விகாரைக்கு போகிற பாதை. பாருங்க, போலீஸ் உத்தியோகத்தர் எல்லாருமே நிற்கிறாங்க. மற்றது இஞ்சால போராட்டக்காரர்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. அதோட இன்றைய முறை சிறுவர்கள் உட்பட வயோதிபர் உட்பட நிறைய பேர் போராட்டத்துக்கு வந்திருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கோம். பாருங்க, தமிழர் என்ற ஒரு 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 ஒன்றிணைப்பு தான் எல்லாரையுமே இப்போ இங்கே இணைச்சிருக்குது. மற்றது இஞ்சாலையும் வயோதிபர்கள் எல்லாருமே கருப்பு கொடியை வச்சு வந்து போராட்டம் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இஞ்சால் பகுதி நாங்கள் கேகஸ் வீதிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாருமே நின்று வார மக்களை, அதாவது என்ன சொல்றது, வார மக்களை செக் பண்ணி தான் விடுறாங்க உள்ள. என்ற இன்றைய முறை பெரிய அளவு ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய ஒரு மாதிரி தான் இந்த போராட்டம் இருக்குது. பாருங்க, இஞ்சால் பகுதியில் போலீஸ் வாகனம் நிற்குது. அதுக்கு பக்கத்தில் போராட்டக்காரர்கள் இருக்கிறாங்க. அதோட எங்களோட பழைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் இருக்கிறார். மற்றது மக்களும் இருக்கிறார்கள். அதோட இஞ்சால் பகுதியில் அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர்களும் அந்த வாகனங்களும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. பாருங்க, இந்த வாகனத்தை பாருங்க, அந்த தண்ணி அடிக்கிற வாகனம். அதாவது இப்போ ஏதாவது கலவரம் இடம்பெறக்க மக்களை தடுக்கிறதுக்காக தண்ணி அடிக்கிற வாகனம்.
பாருங்க, போலீஸ் உத்தியோகத்தரும் சாப்பாடுகள் கொண்டாந்து மற்ற தண்ணியெல்லாம் குடிச்சு வந்து இந்த இடத்துல பாதுகாப்புக்காக நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாதுகாப்புக்காகவா இல்லை இந்த போராட்டத்துக்கு எதிராக நிற்கிறாங்கன்ற விடயம் தெரியலை. பாருங்க, உள்ளே இருந்த விகாரையிலேருந்து போலீஸ் வாகனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது.